இணைய பகடிவதை விவகாரம் வரும் வெள்ளிக்கிழமை அமைச்சரவை விவாதத்திற்கு கொண்டு வரப்படும். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல் வெற்றி, அம்னோவின் இடத்தை தேசிய கூட்டணி நிரப்பும். வள்ளலார் சுவாமிகளின் தூய கொள்கைகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். ஆற்றின் பாறையில் கால் சிக்கிக் கொண்டது, ஆறு மணி நேரம் தவித்த ஆடவர். காதலியை குத்திய நடிகர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இணைய பகடிவதை விவகாரம் வரும் வெள்ளிக்கிழமை அமைச்சரவை விவாதத்திற்கு கொண்டு வரப்படும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் உறுதிப்படுத்தினார். நாட்டில் இணைய பகடிவதை தொடர்பான குற்றச்சாட்டுகளும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. இந்த இணைய பகடிவதை தொடர்பான விவகாரம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும். புதிய சட்டம் அமலாக்க அம்சங்களை உள்ளடக்கிய சிறந்த தீர்வை கண்டறிவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படும். இதனை அமைச்சர் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இணைய பகடிவதையால் மரணமடைந்த இஷா எனும் ராஜேஸ்வரியின் குடும்பத்தாரை சந்தித்த படங்களையும் அமைச்சர் பதிவேற்றம் செய்திருந்தார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது நாட்டில் மலாய் வாக்காளர்களின் ஆதரவு தேசிய கூட்டணி பக்கம் திரும்பியுள்ளதை நிரூபித்துள்ளது. நடைபெற்று முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணி பெரும்பான்மையை பெற்று சட்டமன்ற தொகுதியை தற்காத்துக் கொண்டது. மலாய்க்காரர்களின் தேர்வு தேசிய கூட்டணியாக மாறினால் எதிர்காலத்தில் அம்னோவின் இடத்தை தேசிய கூட்டணி நிரப்பும் என்று பெர்சத்து கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் டத்தோ ரசாலி இட்ரிஸ் கூறினார். அம்னோவின் வலிமை குறைந்து கொண்டே வருகிறது. மேலும் சீனர்கள், இந்தியர்களின் ஆதரவும் தேசிய கூட்டணிக்கு பெருகிக் கொண்டே போகிறது என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணி வெற்றி பெற்றது. வள்ளலார் சுவாமிகளின் தூய கொள்கைகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் Datuk Seri R S Thanenthiran வலியுறுத்தினார். சுவாமிகளின் சிதம்பர ராமலிங்க தியான மண்டபத்தின் திறப்பு விழா அருள்மிகு சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயில் ஆலய வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இம்மண்டபத்தை திறந்து வைத்து பேசிய அவர், வள்ளலார் சுவாமிகள் கடைபிடித்த தூய கொள்கைகளின் முக்கியத்துவத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தால் அதனை அனைவரும் பின்பற்ற வேண்டும். அதன் அடிப்படையில்தான் இந்த தியான மண்டபத்தின் கட்டுமானத்திற்கு அடிப்படையாக அமைந்தது. இந்த கொள்கைகள் உள்ளூர் சமூகத்திற்கு ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும் என்று டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் வலியுறுத்தினார். இம்மண்டப திறப்பு விழாவில் கட்சியின் உதவித் தலைவர்களான குகனேஸ்வரன், மணிவண்ணன், பொருளாளர் டத்தோ ஓஜி சண்முகம், ஆலய தலைவர் டாக்டர் கேசவன் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர்.
ஆற்றின் பாறையில் கால் சிக்கிக் கொண்டு தவித்த ஆடவர் ஆறு மணி நேரத்திற்கு பிறகு மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் சுங்காய் உலு பாலாய் கம்போங் கோலா பாலாவில் நிகழ்ந்தது. நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில். இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட முகமது ஹுலுல் இஸ்மி முகமது கலீல் மேலும் மூன்று நண்பர்களுடன் நேற்று முதல் அப்பகுதியில் முகாமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மீன் பிடிப்பதற்காக அவர்கள் அங்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் அவரின் கால் பாறையில் நடுவில் சிக்கிக் கொண்டது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் போராடி தீயணைப்பு படையினர் அவரின் காலை மீட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காதலியை குத்தியதாக பிரபல நடிகர் மீது காவல்துறையில் புகார் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று காலை அரா டமான்சாராவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மாலை ஆறு மணி அளவில் சீப்பாக் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட இருபத்தைந்து வயது பெண் புகார் அளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் தனது சகோதரியுடன் வெளியே சென்றுள்ளார். அதற்கு முன் சந்தேக நபர் அவரை கடுமையாக திட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டவரின் முப்பத்தி ஏழு வயதுடைய காதலன் ஆரா டமான்சாராவில் சந்திப்பதற்கு முன்பு அந்த பெண்ணை தன்னை பார்க்க வருமாறு அழைத்துள்ளார். திடீரென்று பாதிக்கப்பட்ட பெண்ணை அவர் திட்டியதோடு அவர் இடது கண் உடலில் தொடர்ந்து குத்தியுள்ளார். அப்பெண்ணின் புகாரை தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்று பெட்டாலிங் ஜெயா மாவட்ட காவல்துறை தலைவர் ஷாருல் நிஷாம் ஜஃபார் கூறினார்.